ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக கார்த்திக் ராஜோட சம்பளம் தான் கார்த்திகை தீபம் சீரியலில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி செம்ம நியூஸ் வைரலாக போயிட்டு இருக்கு. என்னதான் காரைக்குடியை பூர்வீகமாக வச்சிருந்தாலும் கார்த்திக் ராஜ் வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். சின்ன வயசுலேயே சென்னைக்கு வந்துட்டாரு. அண்ட் ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் சின்ன திரையில நடிச்சாரு. அண்ட் ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளராகவும் அவரை மாற்றிக்கிட்டாரு. அண்ட் இவரோட அப்பா முப்பது ஆண்டு காலம் சினிமாவில் இருந்திருக்காரு. தயாரிப்பாளர் ஏஎல் சீனிவாசனுக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜராக பணியாற்றிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு உதவியாளராக பணிபுரிந்தார். அண்ட் இதுக்கடுத்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்தார். அண்ட் கார்த்திக் ராஜ் சினிமாவில் அறிமுகமாக இதுவும் ஒரு காரணம் தான். அண்ட் சினிமாவில் சாதிச்சும் வந்துட்டு இருக்காரு. அண்ட் இப்போ இருக்க யங்ஸ்டருக்கு கார்த்திக் ராஜ் தான் முன்னுதாரணமான சீரியலில் விளங்கிட்டு இருக்காரு. அண்ட் அவருக்குன்னு கனா காணும் காலங்கள், கல்லூரி கதை அப்படின்னு செம்மையான ஸ்டோரி அமைஞ்சுது. அண்ட் இந்த தொடருக்கு அவருக்கு செம்மையான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. அண்ட் இப்போ தான் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் கார்த்திகை தீபம் அப்படின்ற சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சாரு. அண்ட் இதில் லீட் ரோலில் கார்த்திக் ராஜ் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சீரியல் முதல் சீசன் ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டு இருந்த நிலையில முடிஞ்சிருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் ரெண்டாவது சீசனும் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கார்த்திகை தீபம் சீரியல் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. என்னதான் ஆபீஸ், கனா காணும் காலங்கள், செம்பருத்தி அப்படின்னு சில சீரியல்ல கார்த்திக் ராஜ் நடிச்சிருந்தாலும் அவரது கடின உழைப்பு அண்ட் விடாமுயற்சி ஆகியவற்றின் மூலமாக புகழின் உச்சத்திற்கு போயிருக்காரு. கார்த்திக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது அவரது நடந்த நீண்ட நாள் காதலியான யாஷியை காதலிச்சு திருமணம் செஞ்சாரு. ஒரு சில ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமாக டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. அண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு காலகட்டத்தில் இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆனிச்சு. இப்போ கார்த்திகை தீபம் டூ சீரியல்ல நிறைய ஆக்டர்ஸ் நடித்தாலும் இவர் லீட் ரோல்ல இருக்கிறதுனால இவருக்கு தான் அதிகமான சம்பளம் வழங்கப்படுதான். ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வாங்கிட்டு இருக்காராம். ஸோ இவரோட உழைப்புக்கு இது கரெக்டான சம்பளம் தான் அப்படின்னு சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்க பண்ணினா நம்ம கான்வர்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.